தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு எப்பொழுதும் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. நிகழ்கால ரட்சிப்புல எங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய செய்ய வேண்டிய காரியங்களை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து மத்தேயு பதினைந்தாம் அதிகாரத்துல பார்க்க போகிறோம். நேற்று பார்த்தோம் பதினஞ்சு பத்துல உணருங்க என்பதாக ஆண்டவர் பேசுகிறது. என்னிடத்துல வாங்க, கேளுங்க, அதன்படி உணர்வடைந்து வாழுங்க என்று தெய்வம் எதிர்பார்க்கிறதை பார்த்தோம். அதே அடுத்த வசனம் பதினொன்று, வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். நல்லா கவனிக்கணும் இந்த வார்த்தைய. நானும் நீங்களும் பிழையாக புரிந்து அநேக காரியங்களை செய்கிறோம். இது வாய்க்குள்ள போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது என்ற அந்த முதலாவது அந்த காரியத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு ஆண்டவர் அங்க பழைய ஏற்பாட்டு காலத்துல நியாயப்பிரமாண காலத்துல விலக்கப்பட்ட அநேக காரியங்களை நாங்கள் சாப்பிடுவதற்கு உண்ணுவதற்கு இந்த வசனத்தை பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி அங்கே பவுல் பேதுருவுக்கு ஆண்டவர் புரதா புறஜாதியார் மத்தியில விலக்கப்பட்டவர்கள் மத்தியில அருவருக்கப்பட்டவர் மத்தியில நான் அவர்களை நேசிக்கிறேன், அவங்க மத்தியிலே போய் என்னை அறிவி எனக்கு ஆதாயப்படுத்து என்று காண்பிக்கும் விதமாக ஒரு சொப்பனத்தை காட்டாரு. விலக்கப்பட்ட காரியங்களை புசிப்பதாக காட்டுகிறார். அடித்து புசி என்று பேதுருக்கு சொல்லுவதாக. நோக்கம் வந்து நான் புறஜாதிகளை விலக்கப்பட்டவர்களை நேசிக்கிறேன், ஒதுக்கப்பட்டவர்களை நேசிக்கிறேன், நான் அருவருத்தவர்களை இப்ப நேசிக்கிறேன், போப்பா என்று சொல்லுகிறாரு. அதே போல இங்க இந்த வசனத்துல என்ன சொல்றாரு, அவருடைய நோக்கம் அதான் வேதத்தை சரியா படிக்கணும், புரியணும். எல்லாத்தையும் போய் சாப்பிடுங்க, எல்லாத்தையும் போய் தின்னுங்க, நான் விளக்கின அருவருக்கிற காரியங்கள் எல்லாத்தையும் போய் புசிங்க என்பதற்காக இந்த வசனம் சொல்லல. இதான் வேதத்தை சரியா புரிஞ்சு கொள்ளணும். என்ன வாய்க்குள்ள போறது முக்கியம், அங்க சரீரத்தை தீட்டுப்படுத்தாது. வாயிலிருந்து புறப்படுகிற உன் இருதயத்திலிருந்து புறப்படுகிறது தான் மற்ற மனுஷனையும் உன்னையும் தீட்டுப்படுத்தும். இதை புரிஞ்சு கொள்ளு என்பதற்காகத்தான் இருதயத்தை குறித்து பேசும்படியாக, இருதயத்திலிருந்து வாயினால புறப்பட்டு வருகிற வார்த்தையை குறித்து கவனமா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க என்று சொல்லி பேசும்படியாக, அந்த உன்னுடைய இருதயத்துல உன்னுடைய வாயிலிருந்து வருகிற அந்த வார்த்தைகள் தான் ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்தும், உன்னையும் தீட்டுப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ளு என்பதற்காகத்தான் இங்க இங்கே ஒரு காரியத்தை சொல்றார். வாய்க்குள்ள போகிறது ஒன்னும் தீட்டுப்படுத்த. இதை நாங்க பிள்ளையா புரிஞ்சுக்கணும். அந்த இருதயத்தை விட்டுடுறோம் நாங்க, அந்த சொன்ன அந்த நோக்கத்தை நாங்க விட்டுடுறோம். அவர் சொன்னது பிரதான நோக்கமே உன் இருதயம் சரியா இருக்கணும், உன் இருதயத்தின் நிறைவினால நீ பேசணும், உன் இருதயத்திலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமா இருக்கணும். அது மனுஷனை தீட்டுப்படுத்தக்கூடாது, உன்னையும் தீட்டுப்படுத்தக்கூடாது. நீ தேவையில்லாத வார்த்தைகளை, தேவையில்லாத காரியங்களை நீ பேசுவாயா இருந்தால் உன் இருதயம் அங்கே கெட்டு இருக்கிறது. உன் இருதயத்துல தேவனுடைய வார்த்தை இல்லை, உன் இருதயம் தேவனுடைய வார்த்தையின்படி வாழல்ல என்பதை புரிந்து கொள்ளு. அப்படி நீ பேசும்போது அது உன்னையும் தீட்டுப்படுத்தி மற்றவர்களையும் தீட்டுப்படுத்தும் என்பதாகத்தான் ஆண்டவர் இங்கே சொல்ல வருகிறார். அப்ப என்ன, ரட்சிக்கப்பட்ட எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய இருதயம் தேவனுடைய வார்த்தையினால நிறைந்திருக்கணும். அங்கே நிறைந்திருக்கும் போது தேவனுடைய வார்த்தையின்படி எங்களுடைய இருதயம் இருதயத்திலிருந்து காரியங்கள் வரும், அதை வாய் பேசும். அப்படி பேசும்போது அது எங்களுக்கும் கேட்கிறவர்களுக்கும் ஆசீர்வாதமா இருக்கும், தெய்வத்தை மகிமைப்படுத்தும், கனப்படுத்தும். ஆகவே இருதயத்தை கவனமாய், பரிசுத்தமாய், பத்திரமாய், ஒழுங்காய் தேவனுடைய வார்த்தையை கொண்டு காத்துக்கொள்ளு, தேவனுடைய வார்த்தையினால நிரப்பு. அப்படி நிரப்பி தேவனுடைய வார்த்தையை பேசு என்பதாக ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். இதை புரிந்து தொடர்ந்து அந்த தேவனுடைய வார்த்தையினால் எங்களுடைய இருதயத்தை நிறைத்து, அந்த நிறைவினால எங்களுடைய வாய் பேச, நாங்க வாழ கிரியை செய்ய ஆவியானவர் எங்களை வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.